திருச்சபை பிள்ளைகள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் தூத்துக்குடி நேசரத் டயசிஸில் நடந்த கலவரம், அதாவது யார் நம்ம ஜஸ்டிஸ் ஜோதிமணி மற்றும் கூட சேர்ந்த 2 நீதிபதிகள் 3 பேர் காரில் செல்லும் பொழுது அந்த டயசிஸ் அலுவலகம், தூத்துக்குடி டயசிஸ் அலுவலகம் கால்டுவெல் ஸ்கூல்லேருந்து வெளியே வரும் பொழுது சில கும்பல்கள், அதாவது ஊழியக்காரர்கள் அவர்களும் சேர்ந்து மற்றவர்களும் சேர்ந்து ஒரு அடாவடித்தனம் பண்ணி கெட்ட வார்த்தையை பேசி ஒரே தாறுமாறாக வந்து அவருடைய செக்ரட்டரியை குத்தினார்கள் என்று, அடித்தார்கள் என்று கேள்விப்பட்டோம். ஆகவே இதற்காக ஒரு FIR வந்து ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டது. அதாவது 2 வாரத்துக்கு முன்பதாகவே பதிவு செய்யப்பட்டது. FIR number 346/2025. என்னென்ன செக்ஷன்? 126/2, 296/B, 115, 115/2, 351/2 என்று சொல்லி கருணாகரன் சார் அவர்கள், அதாவது இப்பொழுது அவர் செக்ரட்டரியாக இருக்கிற அந்த 3 ஜட்ஜஸ்க்கும் செக்ரட்டரியாக இருக்கிற அவர் வந்து வழக்கு பதிவு செய்து புகார் கொடுத்து வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இதில் யாரெல்லாம் அக்யூஸ்ட் என்று பார்த்தால் A1 வந்து Reverend David Raj, A2 Reverend Livingston, A3 Reverend Harris, A4 Reverend Robin Jayaprakash, அப்புறம் A5 வந்து ஸ்டாலின், A6 வந்து ஆப்ரஹாம். இது வந்து தாளமுத்து நகர் ஆப்ரஹாம். இந்த ஆப்ரஹாம் மேலே கிட்டத்தட்ட வழக்கு பார்த்தீங்கன்னா நிறைய சேர்ந்துட்டு சீக்கிரத்தில் குண்டாசில் உள்ள போயிடுவார்னு நினைக்கிறேன். ஏன் நான் போட்ட வழக்கே FIR இருக்குது, இன்னும் ஒரு FIR போடுவதற்கு பெண்டிங்கில் இருக்குது. இப்படி ஒரு அரசியலுக்காக உள்ளே நுழைந்து அடாவடித்தனம் பண்ணிக்கொண்டு எப்படி தான் நிம்மதியாக சாப்பாடு சாப்பிடுகிறார்களோ என்று தெரியவில்லை. இப்பொழுது அன்பர்தாஸ் இவர் ஃபினான்ஷியல் செக்ரட்டரியாக அப்பாயிண்ட் செய்யப்பட்டார். இவரும் ஒரு புகார் கொடுத்திருந்திருக்கார், எனக்கு தெரியாது. நேற்றைய தினம்தான் இந்த புகாருக்காக FIR வந்திருக்கிறது. இவர் ASP கொடுத்திருக்கிறார். இவரும் அந்த காரில் இருந்தார். ஆகவே இவரையும் சேர்த்து தான் தாக்குவதற்கு முயற்சி செய்தார்கள். இவரும் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார். அந்த FIR நான் சைடில் உங்களுக்கு காட்டுறேன். இவர் கொடுத்த கம்ப்ளைண்ட்னால FIR வந்து 393. அப்போ இது 346 முதல்ல கொடுத்த FIR. யார்? கருணாகரன் சார் கொடுத்த FIR. இவர் கொடுத்த அன்பர்தாஸ் ஐயா கொடுத்தது 393/2025. இதில் என்ன செக்ஷன் பாருங்க, 296/B, 351/2, 351/2 ஏற்கனவே ஒரு செக்ஷன் இருக்குது இதே நபர்கள் மீது. இப்போ 296/2 ஏற்கனவே இருக்குது. ரெண்டு FIRலையும் இந்த 2 பிரிவு வழக்குகள் இருக்கிறது. இதில் யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா 9 பேர் பெயர் கொடுக்கப்பட்டிருக்கு, மீதி 10 பேர் அடையாளம் காட்டக்கூடியவர்கள் என்று FIR போடப்படுகிறது. 1 அணி தலைவர் கிப்சன், நிகர் பிரின்ஸ் கிப்சன். இரண்டாவது ஜாய்சன் பிரசன்னா, மூன்றாவது பிரேம்குமார் ராஜா சிங். இவர் இப்போதான் வழக்குகளே வாராரு போல தெரியுது. நிறைய இதில் இவர் பின்னாடி நின்றுக்கிடுவார். இந்த தடவை எப்படியோ இவர் முன்னாடி வந்தனால இது பிரேம்குமார், அது பிரேம்.
நான்காவது ரெவரண்ட் டேவிட் ராஜ், ஐந்தாவது ரெவரண்ட் ஹாரிஸ், ஆறாவது அக்யூஸ்ட் ரெவரண்ட் ராபின், ஏழாவது அக்யூஸ்ட் ரெவரண்ட் லிவிங்ஸ்டன், எட்டாவது அக்யூஸ்ட் தாளமுத்து நகர் ஆபிரகாம். ஆபிரகாம் இல்லாத வழக்கே இருக்காது. அதுக்கப்புறம் ஒன்பதாவது ஸ்டாலின். இப்படி 9 பேர் பெயர் கொடுக்கப்பட்டு மீதி ஒரு 10 பேர் அடையாளம் காட்டக்கூடியவர்கள் என்று வழக்கு மேல் வழக்கு. அதாவது தேன்கூட்டில் போய் கை வைத்தா தேனி கொட்டாம சும்மா அழகு பார்த்துக்கிட்டே இருக்கும். எங்கெல்லாமோ கை வைத்தாங்க. காட்ஃப்ரே நோபல்கிட்ட கொண்டு கை வைத்து பார்த்தாங்க. வீட்டை உடைத்து பங்களால ஏறி விழுந்து மாடி கதையை உடைத்து பெட்ரூம் கதையை உடைத்து திருவிளையாடல் பண்ணி பார்த்தார்கள். அங்கேயும் பருப்பு வேகவில்லை. இவர்கள் பணம் வந்து ஒரு அளவுக்கு தான் ஒர்க் பண்ணும். ஒரு ஸ்டேஷனை பணம் கொடுத்து சரி பண்ணாங்கன்னா அது ஒரு லெவலுக்கு தான். மேல் லெவலில் போகும் பொழுது இவர்களால் ஒன்றுமே செய்ய முடியாது. ஆகவே ஏதோ பணத்தை வைத்து நாட்டையே ஆட்டி படைக்கலாம்னு நினைக்கிறார்களா? பாருங்க, முன்னாள் அமைச்சர்கள்லாம் ஒவ்வொரு காரில் ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி அடுத்த ஸ்டேட்டில் போய் பிடிச்சாங்க. பார்த்தீங்களா? காவல்துறை வந்து ஒரு அளவு தான் நீங்கள் உங்கள் கைக்குள்ள வளைச்சி வைக்க முடியும். அவர்கள் சட்டைக்கு ஆபத்து வருகிறது என்று சொன்னால் அவர்கள் உடனடியாக தலைகீழாக மாறுவார்கள். உயர் அதிகாரிகள் உத்தரவு கொடுக்கும் பொழுது கீழே உள்ள இன்ஸ்பெக்டர் எஸ்ஐ வைத்து நீங்கள் சரி கட்ட முடியாது. அவர்கள் யூனிஃபார்முக்கு ஆபத்து வருகிறது என்றால் எந்த நிமிடமும் அவர்கள் உங்களுக்கு எதிராக மாறுவார்கள் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. ஆகவே தொடர்ந்து கிப்சன் மேலே பிரேம் மேலே இப்படி வழக்குகள் வந்து கொண்டிருக்கிறது. இது ஆசீர்வாதமா? இது ஆசீர்வாதமா? அவார்ட்ஸாக வாங்குறீங்க? நீங்கள் செய்த சாதனைகளுக்கு அவார்டு அவார்டு அவார்டு. இது அவ்வளோத்தையும் கோர்த்து லேமினேஷன் பண்ணி உங்கள் வீட்டில் தொங்க விடுங்க. அவ்வளோ எஃப்ஐஆர். இத்தனை எஃப்ஐஆரும் போட்டதுனால ஈஸின்னு நினைக்காதீங்க. இது அத்தனையும் சார்ஜ் ஷீட் போடப்படும். நான் கொடுத்த எஃப்ஐஆருக்கு சார்ஜ் ஷீட் போட்டு கோர்ட்டுக்கு போயிட்டு இது விசாரணைக்கு வரும். இந்த விசாரணைக்கெல்லாம் இவங்க போகணும், வாய்தாக்கு போகணும். 3 வாய்தாக்கு என்ன செய்யலாம், ஒரு அட்வொகேட்டை வைத்து வக்காலத்து போட்டுக்கலாம். நான்காவது கண்டிப்பாக அப்பியர் ஆக வேண்டும். எப்பேற்பட்ட பெரிய பெரிய அமைச்சர்கள், முதலமைச்சர்கள், கெஜ்ரிவால் இது முதலமைச்சராக இருந்தார், அவரே சிறைக்குள்ளே இருந்தார். அவர் எலெக்ஷனில் வந்து அவர் நிற்க முடியவில்லை. அவர் அப்படி ஒரு முதலமைச்சரே சிறைக்குள்ளே வைத்து விட்டார்கள். இவர்கள்லாம் எம்மாத்திரம். அதனால் எங்கள் கைக்குள்ளே அமைச்சர் இருக்காங்க, எங்கள் கைக்குள்ளே பணம் இருக்குது, எங்கள் கைக்குள்ளே எல்லாம் ஆளுங்கட்சி இருக்குது, எதுவுமே பருப்பு வேகாது. ஆகவே இப்படிப்பட்ட ஒரு அராஜகத்தை விட்டு திருமண்டல மக்கள் வெளியே வர வேண்டும். திருநெல்வேலி திருமணத்தை என்னை கொலைவெறி தாக்கினார்கள். 300 குண்டார்களை வைத்து அவ்வளவு அடியாட்கள் அருவாள் கத்தியோடு பட்டாக்கத்தியோடு உள்ளே இருந்தார்கள். இந்த மாதிரி அருவருப்பான கை நீட்டுகிறது, கெட்ட வார்த்தை பேசி திட்டுவது, இதை விட்டு திருச்சபை மக்களும் திருச்சபை ஊழியர்களும் வெளியே வர வேண்டும். அருவருப்பு. எதா இருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கிறது தாக்கல்னா நீங்கள் பேசுங்கள். முடியவில்லை என்றால் சபை மூப்பரை அழையுங்கள். அது முடியவில்லை என்றால் திருச்சபையில் உள்ள ரிட்டையர்டு ஐஏஎஸ், ரிட்டையர்டு ஐபிஎஸ் இவரெல்லாம் இருக்கிறாங்க, ரிட்டையர்டு ஜட்ஜஸ் இருக்கிறாங்க, இவர்களை வைத்து சமாதானப்படுத்துங்க. எதற்கெடுத்தாலும் கோர்ட்டுக்கு போகாதீங்க, எதற்கெடுத்தாலும் கை நீட்டாதீங்க, எதற்கெடுத்தாலும் அடியாள வைக்காதீங்க. அன்றைக்கு நான் முதல் நாள் தூத்துக்குடி நேசர் டயசிஸ் அலுவலகத்துக்கு சென்றிருக்கும் போது நிறைய பேர் முறுக்கிக்கிட்டு இப்படி சட்டையை முறுக்கிட்டு இப்படி மஞ்சள் கயிறுலாம் கட்டிக்கிட்டு அவ்வளோ ரவுடிஸுமே குண்டாஸுமே என்னை விட இவ்வளோ உயரமெல்லாம் நின்னாங்க. அவங்கெல்லாம் நம்ம கேம்பஸில் வருவதற்கு தேவையில்லை. ரெண்டு அணியில் யாரோ ஒரு பேர் அடியாட்களை கொண்டு வைத்திருக்கிறார்கள், கூலிப்படைகளை வைத்திருக்கிறார்கள். இதெல்லாம் மிக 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 ஒரு டேஞ்சரான ஒரு காரியம். அதனால் ஜோதிமணி ஐயா அவர்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் வரும்பொழுதெல்லாம் எப்பொழுதெல்லாம் அந்த கேட்லேயே ஐடி கார்டை பார்த்து போலீஸை உள்ளே விட சொல்லுங்கள். தேவையில்லாத நபர்கள் உள்ளே வரக்கூடாது. மாற்று மதத்தவர்கள் தேவை, மற்ற பொது மனிதர்கள் யாரும் உள்ளே வரவிடாதபடி நீங்கள் அதை தடை செய்யுங்கள். உப்பு தினவன் தண்ணி குடிச்சுதான் ஆக வேண்டும். நிச்சயமாகவே இது காலதாமதமாகும். வழக்கு வந்து கிட்டத்தட்ட 4-5 வருடங்கள் இழுக்கும். ஆனாலும் ஒரு முடிவுக்கு வந்துதான் ஆக வேண்டும். தானாக தள்ளுபடி ஆகாது. யார் கருணாகரன் சாரோ இல்லை அந்த அன்பர்தாஸோ வந்து மன்னிப்பு கொடுத்து காம்ப்ரமைஸ் பெட்டிஷன் போட்டால் தான் அது என்னாகும், விடுதலை ஆகுமே தவிர மற்றபடி தண்டனை தண்டனை தான். ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இனியாகிலும் திருந்துங்கள். இந்த ஆன்மீகனியோடு இணைந்து நாம் ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை நாம் கொண்டு வருவோம். ஏதோ யூடியூப்பில் பேசுகிறேன் என்று எல்லாரும் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர் அப்படியே நினைத்து கொண்டிருக்கட்டும். நான் அண்டர் கிரவுண்டில் ஓடி மெட்ரோ ரயில் சென்னையில் எப்படி அந்த தகரங்களை வைத்து அடைத்து உள்ளோடி வேலை செய்து கொண்டிருக்கிறோம், அதே போல் நான் செய்து கொண்டிருக்கேன். பெரிய மாற்றத்தை நிச்சயமாக கொண்டு வருவோம். அனைத்து குருமார்களும் லே பீப்புளும் எல்லாரும் ஒன்றுபடுங்க. இது ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு தருணம். இந்த தருணத்தை நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. இப்படிப்பட்ட ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீ வருமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. அவங்க எல்லாரும் ஒன்றுபடுவோம், திருமணத்தை எழுந்து கட்டுவோம், தேவராஜ்யத்தை ஸ்தாபிப்போம். மீண்டும் நல்ல செய்தியுடன் சந்திக்கும் வரை தேவ கிருபை உங்களோடு இருப்பதாக. God bless you.